நாளைக்கு இந்த டைம் தூங்கிடுவேன். தூக்கம் வந்தால் நாளைக்கு தூங்கிடுவேன். இன்னைக்கு சேர்த்து. ఈ దీంట్లో ఎట్ట తెలుస్తుంది ఫేస్, దీంట్లో ఎట్ట తెలుస్తుంది చూడు. అట్టనే డిఫరెంట్
దాంట్లో బాగుంటుంది.
దీంట్లో.
నాకేమో దాంట్లో బాగుంది.
అవునా?
దాంట్లో డార్క్గా ఉంది, కొంచెం
బ్రైట్గా ఉంది దీంట్లో. அப்படி எஸ்டிஆர் சரி ஓகே விடுங்க. ஹாய் பாண்டி. எப்பா தளபதி கமெண்ட் ஒழுங்கா போடு. எஸ்டிஆர் ஏகே இல்லைன்னு தோணுது சிஸ். எப்படி சொல்ற? உங்ககிட்ட என் நேம் வச்சதான் கண்டிப்பா சொல்றேன் பாண்டி பிரதர். கோயம்புத்தூர். நான் வந்து Dubai, Dubai main road, Dubai Dubai. அது அண்ணன் கமெண்ட பார்த்தா. ஓ அப்படியா ஜேகே, சரி ஓகே விடுங்க. ஓ நீங்களும் துபாயில் இருக்கீங்களா? நீங்கள் துபாய் மேட்டு தெருவில் இருப்பீங்க, நான் துபாய் குறுக்கு தெருவில் இருக்கேன். டாடி எங்கே இருக்கோம்?
துபாய் பக்கத்து.
துபாய் பக்கத்து தெருவில் இருக்கோம் நாங்கள். சரி துபாய் எப்படி இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆமாம் ரேஷ்மா, உங்களுக்கு தெரியாதா? துபாய் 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 குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய்.
தோமல் போட்டு தான் பார்த்துப்பேன் வடிவேல் காமெடி வச்சு நீங்கள் மேக்கப் பண்ணாதீங்க. நாங்கள் துபாயில் தான் இருக்கோம். இங்கே வெயில் சரியாக வெயில் இங்கே. ஆமாங்க, இங்கே மட்டும் நாங்கள் குளிர் அடிக்குது. நான் மட்டும் நான் குளிரா சொன்னேன்? எனக்கும் தெரியுங்க, அடிச்சு நவுத்துது. அதனால தான் நான் இவ்வளோ கருப்பாயிட்டேன் தெரியுமா? இல்லாட்டி நான் ஊட்டி ஆப்பிள் மாதிரி இருந்தேன். எல்லாரும் என்னை குஷ்பு குஷ்புன்னு தான் கூப்பிடுவாங்க தெரியுமா? எங்கள் ஏரியாவில் நான் அவ்வளோ க கலராக இருந்தேன். இப்போ பாருங்க, இப்படி கருத்து போயிட்டேன். எல்லாம் துபாய் வந்ததால் தான். நீங்கள் நம்பலாம் போங்க, போய் கேளுங்க யாரையாச்சும் போங்க. ஏ தளபதி ராகுல் சொல்லுடா, பேராண்டி என்ன இதெல்லாம் காமெடி சிரிச்சு.